வணக்கம், சிவாய நம. திருவண்ணாமலையில் தீப ஏற்றப்பட்டு தீபத் திருவிழா நிறைவடைந்தவுடன் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கொடுக்கப்படும் தீப மை எப்படி தயார் பண்ணுவதுன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தீபம் 11 நாள் எரிந்து முடிந்ததுக்கப்புறம் அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற அந்த நெய்யில் தான் சில மூலிகைகள் கலந்து தீப மை தயாரிக்கப்படுகிறது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தர்பை, சீந்தில் கொடி, 12 மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட, 12 வகையான மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒட்டுண்ணின்னு சொல்லுவாங்க, அதான் புல்லுருவி செடி. 12 வகையான மரத்துலேருந்து எடுக்கணும். அது கூட நம்ம கருங்காலி மரம் தூள், சந்தன மரத்தூள், அப்புறம் நம்ம வெள்ளியங்கிரிலேருந்து எடுக்கப்பட்ட சில மூலிகை செடிகள், அப்புறம் கிணத்துல வளர்கிற அருகம்பில், இந்த மாதிரி சில மூலிகையெல்லாம் எடுத்து நிழலில் வளர காய வச்சு அதை எடுத்து நம்ம வந்து யாகம் பண்ணி அதில் கறியை ஆக்கணும். அது யாகத்தில் போட்டு அதை கறியாக்கி இந்த மாதிரி அது கூட புனுகு, கோரசனம், அரகஜா, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி தேவையான வாசனை திரவம்லாம் சேர்த்து அதை நல்லா அரைச்சிக்கணும். நல்லா மையை நல்லா வந்து அரைச்சிக்கணும். அதை கூட அந்த தீபத்துலேருந்து எடுக்கப்பட்ட நெய், தீப கொப்பரையிலேருந்து அடியில் தங்கி இருக்கிற அந்த நெய் கூட இந்த மூலிகை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சி அது ரெடியானதுக்கப்புறம் அதை மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வர ஆருத்ரா தரிசனத்திற்கு முதல்ல நடராஜ பெருமானுக்கு அந்த மை வைக்கப்படும். அந்த மை நடராஜருக்கு பூஜைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக பக்தர்களுக்கு மை விநியோகம் செய்யப்படும். நம்ம அந்த மையை இது மாதிரி செஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிற நடராஜருக்கு அன்றைக்கி அபிஷேகம், ஆருத்ரா அபிஷேகம் பண்ணிவிட்டு நடராஜருக்கு அந்த மையை சாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்தர்களுக்கு, நம்ம தெரிஞ்ச அடியார்களுக்கு நம்ம கொடுத்தோம். மை இப்படி தான் சின்னதாக ஒரு டப்பாவில் போட்டு பயன்படுத்துறதுக்கு கொடுப்போம். அது கொஞ்சோண்டு எடுத்து நம்ம வெளியே போகும்போது வரும்போது வச்சுக்கலாம். அந்த மை வைக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மையினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகாந்தா மைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான விமர்சையான மை அது. திருவண்ணாமலையில் கோயில் நிர்வாகத்து மூலயமா விற்பனை செய்யப்படுகிறது. நம்ம அதை கோயில் நிர்வாகத்தில் போயிட்டு நம்ம பணம் கட்டிட்டு அது எவ்வளோ நம்மளுக்கு தேவையான அளவு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், சிவாய நம.